கட்டாய இந்திதனை புதைத்திடுவோம், கட்டாய இந்திதனை புதைத்திடுவோம் என்று என் தாயவளாம் செந்தமிழை பாவேந்தரின் வரிகளில் வணங்கி புதுக்கோட்டை மாவட்ட கழகம், அன்னவாசல் தெற்கு ஒன்றிய கழகம், அன்னவாசல் பேரூர் கழகத்தினுடைய சார்பில் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய பாதுகாப்பாளன் தலைவர் தளபதியார் அவர்கள் இருக்கிற திசை நோக்கி வணங்கி தலைவர் தளபதியார் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தினுடைய தலைவர், அன்னவாசல் ஒருங்கிணைந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக திறம்பட பணியாற்றி தலைமை செயற்குழு உறுப்பினராக தற்போது ஒன்றிய கழகத்தினுடைய அன்னவாசல் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக செயலாற்றுகிற என் ஆருயிர் அண்ணன் கே எஸ் சந்திரன் அவர்களே, வாழையடி வாழையாக இந்த இயக்கம் காக்க வந்ததொரு கூட்டம் என தன் தந்தைக்கு பின் தனையனாக இயக்க பணியை திறம்பட செயலாற்றுகிற நகர கழக செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் எம் எஸ் ஏ முகமது ரிஷா அவர்களே, தமிழகம் முழுக்க சிறப்பாக எழுச்சி உரையாற்றிக் கொண்டிருக்கிற தலைமை கழகத்தினுடைய ஆற்றல்மிகு பேச்சாளர் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, எஃகு கோட்டையாம் எரிமலையின் சீற்றமாம் எதிரிகள் குலை நடுங்குகிற ராணுவ கோட்டையாய் இயக்கத்தை வழிநடத்துகிற வரலாற்று பேராசான் தலைவர் தளபதியார் அவர்களினுடைய போர்ப்படை தளபதியாக புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழகத்தை திறம்பட வழிநடத்துகிற தொண்டர்களின் தோழர், பெருமரியாதைக்குரிய மாவட்ட கழகத்தினுடைய மகத்தான செயலாளர் என் அரசியல் ஆசான் அண்ணன் வழக்கறிஞர் கே கே செல்லபாண்டியன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற மாவட்ட கழகத்தினுடைய அவைத் தலைவர் மாமா வீரமணி அவர்களே, பெருமரியாதைக்குரிய அண்ணன் சந்திரசேகர் அவர்களே, நகர கழகத்தினுடைய நிர்வாகிகளே, அன்னவாசல் தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய நிர்வாகிகளே, இறுதியாக நன்றியுரையாற்றவிருக்கிற நகர கழகத்தினுடைய துணை செயலாளர் பெருமரியாதைக்குரிய அண்ணன் மதியழகன் அவர்களே, டாக்டர் அமானுல்லா அவர்களே, இன்னமும் பெயர் சொல்லி அழைக்கத்தக்க அளவிலே இங்கே திரளாக திரண்டிருக்கிற என் கழக உடன்பிறப்புகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, நண்பர்களே, காவல்துறை அதிகாரிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழினியினுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு அற்புதமான கூட்டம். செல்லமே சிறகடிக்க ஆசை இதெல்லாம் பார்க்க போகாம இங்க பெருந்திரளான பொதுமக்கள், பெண்கள் இங்க உட்கார்ந்துருக்கீங்க. உங்களையெல்லாம் பார்க்கிற போது மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். பெண்களுக்கு முன்னாடி வரிசையை கொடுத்துட்டு ஆண்கள் எல்லாம் பின்னாடி இருக்காங்க. இந்த திராவிட இயக்கம் உள்ளாட்சியில பெண்களை அதிகாரத்தில் அமர வைத்து அழகு பார்த்த இயக்கம். தலைவர் கலைஞர் உங்களுக்கெல்லாம் பிறந்த வீட்டிலே உங்கள் அண்ணன் தம்பிகளுக்கு என்ன சொத்திலே பங்கு இருக்கிறதோ அதே ஐம்பது சதவீதம் அவர்களுக்கு என்ன பங்கு இருக்கிறதோ சம உரிமை சொத்திலே பங்கு கொடுத்தவர் தலைவர் கலைஞர். இதையும் தாண்டி அதிகார ஆட்சி பணிகளிலே பெண்களுக்கு இடஒதுக்கீடுகளை வழங்கிய இயக்கம் திராவிட இயக்கம். இப்போதும் கூட தலைவர் தளபதியார் அவர்களுடைய ஆட்சியில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பதினைந்தாம் தேதி பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். பதினெட்டு மாதங்களை கடந்து பத்தொன்பதாவது மாதம் சென்று கொண்டிருக்கிறது. இன்னமும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இப்படி பேருந்துகளிலே இலவச பயணத்திற்கான இருக்கையை கொடுத்திருக்கிறார். இப்படி திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட இயக்கமும் பெண்களுக்காக முன்னில் முன்வரிசையிலே இடம் கொடுப்பதில் என்றைக்கும் சளைத்தவர்கள் இல்லை. அதற்கு நன்றி கடன் பாராட்டும் விதமாக தாய்மார்களே முதல் வரிசையிலே அமர்ந்திருக்கிறீர்கள், முன்னிலைப்படுத்தியிருக்கிறீர்கள். உங்கள் அத்தனை பேரையும் வணங்குவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். கட்டம் சரியில்லை என்று சொன்னவர்களுக்கும் சேர்த்து தினமும் ஒரு திட்டம் தருகிற தலைவர் தலைவர் தளபதியார் அவர்களுக்கு தான் இன்றைக்கு பிறந்த நாள். பெருமரியாதைக்குரியவர்களே, இன்றைக்கு கழுத்திற்கு மேலே கத்தியை தொங்க வைத்துக் கொண்டிருக்கிறது பாரதிய ஜனதாவினுடைய மோடி அரசாங்கம். அவர்கள் சில விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் தனியாக பிரிந்த போது அந்த வங்காளதேசம் பாகிஸ்தானோடு தான் இருந்தது. ஆனால் அந்த பாகிஸ்தானினுடைய ஆட்சியாளர்கள் உருது என்கிற ஒரு மொழியை அவசியம் நீங்கள் கற்க வேண்டும் என்று வங்காளதேசத்தினுடைய அந்த பகுதி மக்களை வஞ்சித்த போதுதான் அந்த நாடு இரண்டாக பிரிந்து போனது. துனிசியாவிலே ஒரு புரட்சி இருந்தது. இங்கே இருக்கிற நரேந்திர மோடியை போல துனிசியாவிலே ஒரு அதிபர் இருந்தார். தான் சொல்வதுதான் சட்டம் அப்படின்னு மக்களை வஞ்சித்துக் கொண்டிருந்தார். ஹேஷ்டாக் மட்டுமே போட்டு அந்த மக்கள் அந்த துனிசிய அதிபரை வீழ்த்தி விட்டார்கள், ராஜினாமா செய்துட்டு போனார். இதெல்லாம் வரலாறு. அது சிட்டுக்குருவிகள் நடத்திய புரட்சி என்று உலகத்தால் வர்ணிக்கப்பட்டது. இந்த நிலைமை நரேந்திர மோடிக்கும் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற அந்த பாசிச பாரதிய ஜனதா அரசாங்கத்திற்கும் நிச்சயம் ஏற்படும். அதற்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் வழிநடத்துகிற ஒரே தலைவராக, வலிமை மிக்க தலைவராக இருக்கிற தலைவர் தளபதி அவர்களுக்கு தான் பிறந்த நாள். இன்னைக்கு ஒண்ணும் இல்லை. இன்றைக்கு ஒன்றியத்தினுடைய பாரதிய ஜனதா அரசாங்கம் மோடி தமிழர்களை எல்லாம் பார்த்து இன்னைக்கு எதையாவது இந்திய புகுச்சிடணும், நிதி கொடுக்க மாட்டோம், எல்லா வகையிலையும் நம்மளை வஞ்சிப்போம்னு செயல்படுறாங்க. இதெல்லாம் எந்த வகையில மக்களுக்கு புரிகிறதுன்னு சொல்லல, புரியுதுன்னு எனக்கு தெரியல. நீங்க தெளிவா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். வழிப்பறி கொள்ளையர்களை போல நம்மள்ட்ட இருந்து வரியை வாங்கிக்கிறாங்க. கடையில போய் வாங்குற கால் கிலோ பருப்புல தொடங்கி காலில் போட்டிருக்க செருப்பு வரைக்கும் நம்மள்ட்ட வரி வாங்குறாங்க. வரியை வாங்கிக்கிட்டு திரும்பி கொடுக்காம நம்மளை வஞ்சிக்கிறாங்க. நம்ம பணத்தை வாங்கி வடபுலத்துல இருக்கிற மாநிலங்களுக்கு கொடுக்கிறார்கள். நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் தாய்மார்களே. இங்க இருந்து நீங்க வீட்டுக்கு போகும்போது பாதுகாப்பா போகணும். உங்க கழுத்துல போட்டிருக்க செயினையோ கையில போட்டிருக்க மோதிரத்தையோ யாராவது திருடி விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை காவல்துறை பிடிக்குது, கண்டிக்கிறோம். அப்படியெல்லாம் செய்கிற போது அந்த செயினை கழுத்துல பிடிச்சவனை பிடிச்சு காவல்துறை கண்டிக்கிற போது அந்த காவல்துறைக்கார பிடிச்ச அந்த திருடன் சொல்றான், நீங்க நாகரிகம் இல்லாதவங்கன்னு சொல்றான். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமோ! நம்முடைய வரி பணங்களை வாங்கி நம்மளை வஞ்சிக்கிற பாரதிய ஜனதாவினுடைய மோடி அரசாங்கம் அந்த அயோக்கியத்தனத்தை செய்து கொண்டிருக்கிறது. ஒண்ணு இல்ல, தமிழர்கள் நாகரிகம் இல்லாதவங்கன்னு இது மாதிரி பொதுக்கூட்டத்துல பேசல, தெருமுனை பிரச்சாரத்துல சொல்லல, தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லல, இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்திலே தமிழர்கள் நாகரிகம் இல்லாதவங்கன்னு ஒன்றிய கல்வித்துறையினுடைய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்றார். இது எவ்வளவு பெரிய மோசமான வார்த்தைகள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் நாகரிகம் இல்லாதவர்களாம். போன வாரத்துல இதை சொன்ன பிறகு தர்மேந்திர பிரதானினுடைய தந்தை மறைந்து விட்டார். நாகரிகத்தினுடைய உச்சமாக இருக்கிற தலைவர் தளபதி அவர்கள் அவருக்கு ஆழ்ந்த இரங்கலை, அவருடைய குடும்பத்தாரினுடைய துன்பத்தில் நானும் பங்கு கொள்கிறேன் என்று அதற்கான அறிவிப்பையும் அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். இதுதான் தமிழர்களினுடைய பண்பாடு. ஒண்ணு இல்லம்மா, ஒடிசால ஒரு கோவில், பூரி ஜெகநாதர்னு ஒரு கோவில், அந்த கோவிலுடைய கருவூர சாவி என்ன பண்ணிருச்சுன்னா தொலைஞ்சு போச்சு. அங்க போற மோடி பிரச்சாரத்துக்கு போகும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த சாவி தமிழ்நாட்டுல இருக்குன்னு சொல்றாரு. நீங்க தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஒடிசால பூரி ஜெகநாதர் கோவிலிலே தொலைந்த சாவி தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று மோடி சொல்கிறார். அப்ப தமிழ்நாட்டுக்காரங்களை என்ன சொல்றாரு? திருடேன்னு சொல்றாரு. இப்படியான ஒன்றிய பாரதிய ஜனதா அரசாங்கம் இன்றைக்கு தொடர்ந்து வஞ்சிக்கிறது. நீங்க ஒரு ஒரு விடயத்தை உறுதியா நான் சொல்வேன், கடைசி திமுக காரன் உயிரோடு இருக்கிற வரைக்கும், கடைசி திமுக காரனுடைய உடம்பில் கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டின் கெண்டைக்கால் ரோமத்தை கூட நாக்பூர் நாய்களால் அசைத்து பார்க்க முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் சொல்வேன். பெருமரியாதைக்குரியவர்களே, இது அண்ணா திமுக இல்லை, அண்ணாவுடைய திமுக. இதை நாக்பூர் நாய்கள் நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றைக்கும் என்றைக்கும் ஆதிக்கத்தை தமிழ்நாட்டின் பக்கம் செலுத்திவிட முடியாது. ஒண்ணு இல்லமா, ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் பள்ளி கல்விக்கான நிதியை நமக்கு கொடுக்கல, நூறு நாள் வேலைக்கான நிதியை நமக்கு கொடுக்கல, பள்ளிக்கூடங்களுக்கான ஊதியத்தை வழங்குவதற்கான விஷயத்தை கொடுக்கல. இந்தி கத்துக்கிட்டா நான் இதெல்லாம் தர்றேன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க எல்லாம் கேட்கலாம், இந்தி மூணாவது மொழி தானே கத்துக்கலாமேன்னு. இன்னைக்கு கல்வியில, வேலை வாய்ப்புல, அதிகாரத்துல, விவசாயத்துல எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு முன்னாடி இருக்கிறது. ஆனா நேஷனல் எஜுகேஷனல் பாலிசி, தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வர்றான். மூணாவது படிக்கிற பிள்ளைங்க பப்ளிக் எழுதணும், அஞ்சாவது படிக்கிற பிள்ளைங்க பப்ளிக் எழுதணும், எட்டாவது படிக்கிற பிள்ளைங்க பப்ளிக் எழுதணும். இப்படி தொடர்ந்து பொது தேர்வுகளை எழுத வேண்டும் என்கிற ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தி நம்முடைய கல்வியினுடைய இடைநிற்றலை அதிகரிப்பதற்காக, நம்முடைய கல்வியினுடைய சதவீதத்தை குறைப்பதற்காக மூன்றாவது மொழியை உள்ள கொண்டுட்டு வந்து நம்முடைய வேலை வாய்ப்புகளை, கல்வியை எல்லாத்திலையும் வஞ்சிப்பதற்காக இந்த மோடி அரசாங்கம் இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. பெருமரியாதைக்குரியவர்களே, ஒன்றிய நிதிநிலை அறிக்கை கொடுத்தாங்கம்மா. அந்த அறிக்கையில தமிழ்நாடு அப்படிங்கிற பேரே இல்லை. ஒரு கல்யாண பத்திரிகையில பேர் இல்லைன்னா கூட கலவரம் நடக்கிற இந்த தமிழ் பூமியில தமிழ்நாட்டினுடைய வரி பணத்துல இன்றைக்கு ஒன்றியத்தினுடைய ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற இந்த மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்கல, தமிழ்நாடு அப்படிங்கிற பேர் கூட இல்லை. இதெல்லாம் எவ்வளவு பெரிய துரோகம் என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், நிச்சயம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் தாண்டி மணிப்பூர்ல கலவரம் நடந்தது யாருக்காவது தெரியுமாமா? எல்லாருக்கும் தெரியும். மணிப்பூர்ல இரண்டு பெண்களை நிர்வாணமாக்கி வீதிகள்ல அழைத்து வருகிறார். நீங்க யோசிச்சு பாருங்க, நிர்வாணமாக்கி பெண்களை காட்சி பொருளாக அலங்கோலப்படுத்தி வீதிகளிலே அழைத்து வருவது ஆரியம். இந்த மோடியினுடைய அரசாங்கம் பெண்களை ஆட்சி அதிகாரத்திலும் முன் வரிசையிலும் உட்கார வைத்து அழகு பார்ப்பதுதான் திராவிடம். அப்படி அந்த அவலத்தை இருக்கிற போது அந்த மணிப்பூர் ரெண்டு வருஷமா பற்றி இருக்கிறது. அங்க நரேந்திர மோடி போய் பார்க்கல. ஏன்னு கேட்டா அங்க அவர்களுடைய குரலை ஓங்கி ஒலிப்பதற்கான அரசியல் வலிமை அங்க இல்ல, எம்பிக்கள் இல்ல. தமிழ்நாட்டுல முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்கிறோம். தொகுதி மறுவரைன்னு ஒரு சீரமைப்பை கொண்டுட்டு வந்து இன்னைக்கு இருக்கிற மக்கள் தொகையினுடைய அடிப்படையில நாங்க தொகுதியை சீரமைக்கிறோம்னு சொல்லி நம்மளோட எம்பியை முப்பத்தி ஒன்னா குறைக்க பாக்குறாங்க. முப்பத்தி ஒன்பது பேர் இருந்து நமக்கு குரல் கொடுத்தே நமக்கு ஒண்ணும் செய்யல, இன்னும் எட்டு பேரை குறைச்சிட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. ஏன் அப்படி நினைக்கிறாங்கன்னா, மோடியினுடைய அந்த பாரதிய ஜனதா, அவர்களுக்கு அடிமை சேவகம் செய்கிற எடப்பாடி பழனிசாமி, அந்த அதிமுக, இவர்களை எல்லாம் மக்கள் ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்ல, அதனால இவர்களுடைய அரசியல் வலிமையை குறைத்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். பெருமரியாதைக்குரியவர்களே, உத்தரப்பிரதேசத்துடைய இடத்தை எண்பதுல இருந்து நூத்தி நாற்பத்தி மூணா மாத்தலாம், பீகாரோட இடத்தை நாற்பத்தி ஒண்ணுல இருந்து எழுபத்தி ஒன்பதா மாத்தலாம், மத்திய பிரதேசத்தினுடைய இடத்தை இருபத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி ஆறா மாத்தலாம். இப்படி எல்லாம் முடிவு பண்றவங்க தமிழ்நாட்டை, கேரளாவை, பக்கத்துல இருக்கிற தெலுங்கானாவை, ஆந்திராவை, கர்நாடகத்தை, இந்த தென் மாநிலங்களை எல்லாம் வஞ்சிப்பதற்கான ஒரு நயவஞ்சக செயலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு கஷ்டமான சூழல், நமக்கு நிதி கொடுக்கல, நம்ம பிள்ளைங்களுக்கு இந்தி கத்துக்கோங்க, இந்தி கத்துக்கிட்டாதான் நிதி தருவோம்னு நம்மளை வஞ்சிக்கிறாங்க. பிரதம மந்திரி வீடு வழங்குகிற திட்டம் P M A Y, Prime Minister Awas Yojana, அந்த திட்டத்துக்கு பேரு பிரதம மந்திரி வீடு கட்டுற திட்டம். அதுக்கு ஒன்றிய அரசு கொடுக்கிற நிதி வெறும் ஒன்றரை லட்சம் ரூபாய், ஆனா மாநில அரசு கொடுக்கிற நிதி ஆறு லட்சம் ரூபாய். அந்த திட்டத்துக்கு நமக்கு நிதி கொடுக்கல. எஸ்சி எஸ்டி மக்கள், இங்கே தாயா பிள்ளையாக பழகுகிற மேட்டு தெருவாழ் மக்கள் வந்திருக்கிறீர்கள், இஸ்லாமிய சகோதரிகள் வந்திருக்கிறீர்கள், உறவுகளாய் இருக்கிற இடையர் தெருவாழ் பகுதி மக்கள் வந்திருக்கிறீர்கள், அத்தனை பேரை நிரம்பி இருக்கிறீங்க. நீங்க புரிஞ்சுக்கணும், சமத்துவத்தினுடைய வெளிப்பாடாக நாம் இங்கே இருக்கிறோம். இது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனா இன்றைக்கு எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வீடு வழங்குகிற திட்டத்தை வஞ்சித்திருக்கிறார்கள். நூறு நாள் வேலை வாய்ப்புக்கு சம்பளத்தை கொடுக்கவில்லை, கல்விக்கு ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பை கொடுக்கவில்லை. இதையெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டில் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா, நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கும் இருபத்தி ஆறுக்கும் அடுத்த ஆண்டுகளுக்கு தலைவர் தளபதி ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? புதுக்கோட்டையில, நம்ம புதுக்கோட்டையில இருநூறு ஏக்கருக்கு தொழிற் பூங்காவை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். இருநூறு ஏக்கருக்கான தொழிற் பூங்காவை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். இதன் வாயிலாக கிட்டத்தட்ட ஐயாயிரத்திலிருந்து பதினைந்தாயிரம் பேர் நிச்சயம் நம் பகுதி மக்கள் வேலை வாய்ப்பை பெறுவார்கள்.
எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இதையும் தாண்டி ஆயிரத்தி எட்நூத்தி இருபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கூட்டு குடிநீர் திட்டத்தை கொடுத்திருக்கிறார். கிட்டத்தட்ட நான்கு லட்சத்தி ஏழாயிரம் மக்கள் அந்த குடிநீர் திட்டத்தின் வாயிலாக பலனடைய முடியும். ஒரு லட்சம் புதிய வீடுகளை தர இருக்கிறார்கள். பெற்றோரை இல்லாத குழந்தைகள், ஏன் தெரியுமா அப்பான்னு சொல்றோம், அம்மான்னு சொல்லும் போது நாங்க கேட்டோமா, ஏ அதிமுக காரன் எப்பயாவது கேட்டோமா, என்னையா உனக்கு தான் ஒரு அம்மா இருக்கே, நீ ஏன் ஜெயலலிதா அம்மான்னு கூப்பிடுறேன்னு என்னைக்காவது கேட்டோமா? நாம் அப்பான்னு சொல்லும் போது ஏன் அப்பான்னு சொல்றீங்கன்னு தலைவரை பார்த்து கேட்கிறாங்க. ஏன் தெரியுமா? ஒரு அப்பா உயர்ந்த இடத்தில் இருந்து தன்னுடைய பிள்ளைகளை எப்படி நம்மை விட உயர்ந்த இடத்திற்கு உயர்த்த வேண்டும் என்று நினைப்பாரோ, அப்படி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் தன்னுடைய அப்பா என்கிற ஒரு இடத்திலிருந்து உயர்த்த நினைப்பவர் தான் தலைவர் தளபதி. அவர் அந்த அறிக்கையில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் இவ்வளவு நிதி நெருக்கடி சூழல்லையும் பணம் கொடுத்துட்டு இருக்காரு. இங்க கல்லூரி படிக்கிறாங்க உங்க பையன்னா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். உங்களுடைய பொண்ணு கல்லூரி படிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு மாதம் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறார். முதியோர் உதவித்தொகையை ஆயிரத்தி ஐநூறாக மாற்றி இருக்கிறார். இப்படி எல்லாத்தையும் மாத்திட்டு பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்களுக்கு, அந்த குழந்தைங்க பதினெட்டு வயசு வர்ற வரைக்கும் மாதா மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். அதெல்லாம் நீங்க அந்த குழந்தைங்களுடைய வழியை புரிஞ்சுக்கிட்டவங்களால தான் இந்த மாதிரியான திட்டங்களை கொண்டு வர முடியும். இப்படி ஒட்டுமொத்த அந்த குழந்தைங்களுக்கு மாசம் மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க போறாங்க தலைவர் தளபதியினுடைய அரசாங்கம். அப்புறம் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுக்க போறாங்க. இப்படி பல்வேறு திட்டங்களை மாணவர்களுக்கு செய்கிறார். கல்வியில வளர்ச்சி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறார். ஒன்னே ஒண்ணுதாம்மா, ஆறு தொகுதி புதுக்கோட்டையில அஞ்சு தொகுதியே உதயசூரியனுக்காக மக்கள் வாக்களித்தார்கள், ஜெயிக்க வச்சோம். நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், நம்முடைய மாவட்ட கழக செயலாளர், ஒன்றிய கழகத்தினுடைய ஆற்றல்மிகு செயலாளர், இயக்கத்தினுடைய முன்னோடிகள் எல்லாரும் இருக்காங்க. இன்றைக்கும் உங்களோடு நாங்க நிக்கிறோம். ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி சட்டசபைக்கே போறதில்ல, வெளிநடப்பு தான். எடப்பாடி பழனிசாமி என்னைக்காவது ஒரு நாளைக்கு சட்டசபைக்குள்ள உட்கார்ந்து இருந்தாருன்னா நாம தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினருக்கு இங்க ஜல்லிக்கட்டு இருந்துருது, அதனால அவர் அன்னைக்கும் போறதில்ல. அப்படி நமக்காக குரல் கொடுக்கறதுக்கு யாருமே இல்லம்மா. பத்து வருஷம் அதிகாரம் மிக்க இடத்துல இருந்தார். நமக்கு கொடுத்தது என்ன? டோக்கன், மூக்குத்தி டோக்கன். அவர் கேட்டிருக்காரு, ரெண்டு பதினெட்டு பத்தொன்பது மாசம் அந்த திட்டம் கொடுக்குறாங்க, இந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த நிதியை திரும்பி கொடுங்கன்னு கேட்கிறார். அதாவது ஆயிரம் ஆயிரம் ரூபாய பதினெட்டு மாசத்தமா கொடுத்துட்டு இருக்கீங்க, முன்னாடி உள்ள மூணு வருஷத்துக்கான நிதி முப்பத்தாறாயிரம் ரூபாயை கொடுங்கன்னு கேட்கிறாங்க. பெரு பணிவோடு மரியாதையோடு சொல்லிக் கொள்கிறேன், சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் விஜயபாஸ்கர் அவர்களே, நீங்க உங்களுக்கு ஓட்டு கேட்பது போது ஒரு டோக்கன் கொடுத்தீங்க, மூக்குத்தி டோக்கன். அந்த டோக்கனை எங்களுடைய தாய்மார்கள் எல்லாரும் வச்சிருக்காங்க. முதல்ல கொண்டு வந்து அவங்களுக்கு மூக்குத்தியை கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க இதையெல்லாம் பேசுங்க. அப்ப நாம என்ன தெரியுமா பண்ணணும்? பால்கோவா கொடுத்த நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கு என்ன கொடுக்கணும்?
அல்வா கொடுக்கணும். நிச்சயம் இதையெல்லாம் நீங்கள் மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். ஆறு தொகுதிகளில் ஆறு தொகுதிகளையும் நாம் வென்று காட்ட வேண்டும். தலைவர் தளபதி நமக்காக சாதிப்பதற்கு, நமக்காக உழைப்பதற்கு நீங்கள் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தாருங்கள் என்று சொல்லி தாய்மார்களே, உதயசூரியன் என்றைக்கும் மறந்து விடாதீர்கள். சாதாரண தொண்டனாக நம்முடைய உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிற கருப்பு சிவப்பு கரைவேட்டி கட்டிய தொண்டன் ஒருவரை நீங்கள் சட்டசபைக்கு அனுப்பி வையுங்கள். நமக்காக உழைப்பார், நிச்சயம் வெல்வோம், இருநூறு படைப்போம் வரலாறு என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.